என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் gents shirt காலர் எப்படி தைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். கீழ்ப்பக்கம் எல்லாருக்கும் மடிக்க தெரியும், மடித்து தையல் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு சென்டரில் வந்து அதே மாதிரி துணியில் விடுங்க. இந்த நம்ம வந்து காலர் வந்து காலரும் அந்த கீழ்ப்பட்டியும் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம பிடிச்சி தைக்கிறது வந்து கீழே இருக்கிறதுல வந்து துணியில் தான் வந்து தைக்கணும். அப்போ தான் வந்து காலர் நல்லா மடங்கும். நான் துணியில் தான் விட்டுருக்கேன். பெரும்பாலும் எல்லோரும் ஒரு சிலர் வந்து கேன்வாஸ்லேயே விடுவாங்க, அந்த மாதிரி விடாதீங்க. இதை மடித்து சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ காலருக்கு வந்து நம்ம கீழ்ப்பக்கம் பீஸ் கொடுத்து திருப்பலாம். இன்னும் ரெடிமேட் காலர் எல்லாருக்கும் கிடைக்குது. இப்போல்லாம் ரெடிமேட் காலர் தான் அதிகம் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ரெடிமேட் காலர் வாங்கி அயர்ன் பண்ணிக்கணும், சரிங்களா? அயர்ன் பண்ணால் ஒட்டிக்கும். எல்லாருமே வந்து இந்த காலர் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வாங்கி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து வாங்கி அயர்ன் பண்ணி ஒட்டிக்குங்க. இந்த காலரில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்னர் திருப்புறது தான் மெயினு. இந்த கார்னரில் வந்து நூல் வச்சு திருப்புவாங்க. அந்த நூலை எப்படி வைக்கணும்னா, அந்த கார்னருக்கு ஒரு நூல், அந்த ஒரு தையல் நம்ம போடும்போது தெரியும், ஒரு தையலுக்கும் ஒரு தாள் ஊசி இறங்குறதுக்கும் இன்னொரு தாள் ஊசி இறங்குறதுக்கும் உள்ள பாயிண்ட்டு. நம்ம கடைசி சென்டர் பாயிண்ட்டுக்கிட்ட ஊசி இறங்குதுன்னா அதுக்கு ஒரு நூல் முன்னாடியே வந்து நிறுத்திக்கணும். அப்போ தான் வந்து நம்ம நூல் போடும்போது கரெக்டாக சென்டர் பாயிண்டில் வரும். இப்போ கடைசி ஒரு தையல் கார்னரில் போய் நிற்கணும்னா அப்போ ஒரு தையல் விற்கும்போது நிறுத்திக்கணும். நிறுத்திக்கிட்டு நூல் எடுத்துக்குங்க. அது ரெண்டாக போடுங்க, சிங்கிளாக போடாதீங்க, டபுளாக போடுங்க. ஏன்னா நம்ம இழுக்கும்போது வந்து நூல் கட் ஆகிடும். அதனால் டபுளாக போட்டு லேசாக முறுக்கிங்க. முறுக்கிட்டு அந்த மேல் பக்க துணியை காலர் அயன் பண்ணியிருக்கீங்களா, அதை மேலே லேசாக தூக்கி விட்டு பாருங்கள், கரெக்டாக ஊசிக்கிட்ட கொண்டு போய் ரெண்டு பக்கம் இழுத்துன்னு கரெக்டாக வரும். இப்போ அந்த ஒரு நூல் கடைசி கார்னரை வந்து ஃபினிஷ் பண்ணுங்கள். ஒரு நூல் ஃப்ரண்ட்டில் இறக்கி திரும்ப மேலே ஏற்றி, திரும்ப பேக்கில் கொண்டு போய் ஒரு நூல் இறக்கி திரும்ப மேலே ஏற்றி திரும்ப ஃப்ரண்ட்டில் ஒரு நூல் கொண்டாந்து இறக்கணும். அந்த ஊசி வந்து கையில் லேசாக சுற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து நூல் மாட்டிக்கும். எப்பயுமே வந்து அந்த இடத்துல ரெண்டு ஸ்டிச்சு போடணும் திரும்ப திரும்ப. ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த நூலை பிடிச்சி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலர் ஓரம் போகிற தையல் வந்து கட் ஆகாது. நீங்கள் சிங்கிளாக போட்டு பிடிச்சி இழுத்தீங்கன்னா அந்த கார்னர் வந்து கட் ஆகிடும். அப்புறம் நாளாக நாளாக பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் வந்து டபுள் ஸ்டிச்சு போட சொல்கிறோம். அந்த இடத்துல கையில் சும்மா ஒவ்வொரு சுற்று சுற்றி தான் போடணும். விரலில் சும்மா சுற்றினாவே போதும். இது பவர் மிஷின் வச்சுங்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நீங்கள் நார்மல் மிஷின் தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸி இது. இந்த கார்னர் வந்துட்டு அந்த கையில் சுற்றுறதுக்கு.
ஊசிக்கிட்ட மாட்டினாவே தெரியும். அது பாருங்கள், நூல் வந்து மாட்டிக்கும். கரெக்டாக அந்த ஒரே நூல் கார்னருக்கு ஒரு நூல் முன்னாடி நிறுத்தணும். அப்போ தான் வந்து நீங்கள் நூல் போட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணும்போது அந்த கார்னரில் வந்து நிற்கும். இந்த தையல் பாருங்கள், கேன்வாஸ் ஓரம் ஒட்டி போடக்கூடாது. ரொம்ப ஒட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த தையல் மேல் பக்கம் தெரியும். அதனால் ஒரு நூல் தள்ளி தான் போடணும். அந்த கேன்வாஸுக்கிட்ட ஒட்டு ஒரு நூல் தள்ளி தான் போடணும். உள் பக்கம் பாருங்க, நம்ம கொடுத்த நூல் தனியாக இருக்குது. சுற்றி வந்து கட் பண்ணிக்கலாம். அதிகமாகவும் விடாதீங்க, கம்மியாகவும் வெட்டாதீங்க. ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு விட்டு வெட்டிட்டு வாங்க போதும். இந்த கார்னர் எப்படி கட் பண்ணுறன்றதை பாருங்கள். ரொம்ப ஒட்டவும் வெட்டக்கூடாது. ஒரு 2 நூல் இருக்கும்போதே கிராஸ் கட் பண்ணணும். அந்த கிராஸ் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் கிராஸ் கட் பண்ணணும். நல்லா பாருங்கள், ஃபஸ்ட்டு கிராஸு, ரெண்டாவது கிராஸு, மூணாவது கிராஸு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் வந்து நல்லா திரும்பும். இந்த பெண்டு திரும்பணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம சென்டரில் வந்து கட் பண்ணி விடணும். நம்ம ஏற்கனவே ப்ளவுஸுக்கெலாம் பார்த்துருக்கோம். சேம் அதே மெத்தேடு தான் எல்லாத்துக்குமே. அந்த பெண்டு திரும்பணுன்னாவே நம்ம உள்ளே வந்து கண்டிப்பாக கட் பண்ணி விடணும். ஒரு 4-5 தாளை கட் பண்ணி விட்டால் போதும். இப்போ நம்ம இதை திருப்பலாம். நம்ம அந்த அயன் பண்ணதை நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கணும். இல்லைன்னா ஒரு சில நேரத்தில் நீங்கள் அயரன் வந்து ஹீட் கம்மியாக போட்டிருந்தீங்கன்னா அது பிரிஞ்சு வந்துடும். அதை பார்த்து கரெக்டாக திருப்புங்க. வீடியோவில் எப்படி காட்டணும் அந்த மாதிரி பார்த்து திருப்புங்க. கத்திரியை ரொம்ப காரணம் வரைக்கும் கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இருக்கும்போது நிறுத்திட்டு நீங்கள் நூலை பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் விரல்லே வரைக்கும், விரலில் கூட பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் தள்ளிட்டு போகலாம். அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ கார்னர் கொண்டு போக முடியுமோ அவ்வளோ கொண்டு போயிட்டு அப்புறம் தான் நூல் இழுக்கணும். நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே இழுத்தீங்கன்னா நூல் வந்து கட்டாயி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பின் சைடு துணி வந்து முன்பக்கம் தெரியுது. அது தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்படி தான் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். அதை நல்லா பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட்டு உள் பக்கம் வந்துடும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா காலர் வந்து ஃபினிஷிங்காக தெரியும். நமக்கு தையல் வந்து ஜாயின் பண்ணதே தெரியாது. பாருங்கள், மேல் பக்கம் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சால் அது வந்து நீங்கள் ரொம்ப காலரை ஒட்டி தையல் போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். காலரை ஒட்டி தையல் போட்டால் இப்போ இந்த மாதிரி திருப்பி மேல் பக்கம் தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரம் லேசாக பீடிங் வந்த மாதிரி ஒரு நூல் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே வரும். அது தெரியறதுக்கு காரணம் நீங்கள் காலரை ஒட்டி தையல் போடுறதுனால தான். ஒரு நூல் விட்டு தையல் போடணும். அப்போ தான் உங்களுக்கு திருப்பும்போது மேல் பக்கம் ஃபினிஷிங் நல்லா வரும். சுற்றி தையல் போட்டு வந்துட்டோம், ஒரே அளவு போட்டு வந்துட்டோம். கீழே வந்து அந்த கேன்வாஸ் வந்து நம்ம கட் பண்ணது தெரியும். கை வச்சு விரல் வைக்கும்போதே தெரியும். அதுலேயே நம்ம ஓரம் தையல் போட்டு வந்துட வேண்டியது தான். இப்போ மிச்சம் இருக்கிற துணியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கேன்வாஸ் எவ்வளோ இருக்குன்றது நமக்கு தெரியும். அதனால் நம்ம ஒட்டை கட் பண்ணி வந்துடலாம். இப்போ காலரில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒட்டை கட் பண்ணிடணும். கீழே வந்து நம்ம துணியில் கட் பண்ணுற பிடிச்சி தைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கட் பண்ணி விட்ருக்கோம்.
நம்ம காலரில் ஓரம் துணி வந்து விடணும்னு அவசியம் கிடையாது. கேன்வாஸ் எவ்வளோ ஓரம் இருக்கோ அவ்வளோ ஓரம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம சென்ட்ரு கட் பண்ணிக்கணும். ஏற்கனவே அந்த பட்டியிலேயே நம்ம வந்து சென்ட்ரு கட் பண்ணிக்கணும். இது பாருங்கள், மேல் பக்கம் அயர்ன் பண்ணது, இது வந்து உள் பக்கம். துணி பிடிச்சி இழுத்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம மேல் பக்கம் தான் வச்சு பட்டி ஜாயின் பண்ணுறோம், கழுத்து பட்டி. இந்த சென்ட்ரு பாயிண்ட்டும் இந்த சென்ட்ரு பாயிண்ட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒன் சைடுலேருந்து வச்சு தைச்சிட்டு வரும்போது ஒரு பக்கம் மிச்சமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் போகும். அந்த மாதிரி வராதிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம சென்ட்ரல்லேருந்து ஒரு பாதி தைச்சிட்டு வந்துடுறோம். திரும்ப அப்படியே அதை திருப்பி அடுத்த பாதியிலேருந்து நம்ம இன்னொரு பக்கம் ஃபினிஷ் பண்ணுறோம். இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் தச்சு பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து காலர் வந்து இப்படி தான் வந்து ஃபினிஷிங் பண்ணணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோத்தி வச்சுட்டு போய் ஸ்டார்டிங்லேருந்து வச்சுட்டு வருவாங்க. அது என்ன நீங்கள் வச்சுட்டு இருந்தாலும் ஒரு நூல் முன்ன பண்ண வந்து ஒரு பக்கம் மிச்சமாக வந்துடும். இந்த மாதிரி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரு மாறாது, ரெண்டு பக்கம் வந்து ஒரே அளவு அந்த பட்டி வந்து வரும். இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த பட்டி வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். இந்த பட்டி கீழ்பட்டி என்ன ஷேப்புக்கு இருக்குதோ வில்லு மாதிரி வரும். அந்த வில் ஷேப்புக்கே வந்து அதை வச்சு தையல் போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு திருப்பும்போது வந்து கரெக்டாக வரும். ஷர்ட்டில் வந்து நம்ம காலர் ஜாயின் பண்ணும்போதும் கரெக்டாக வரும். நம்ம ஷர்ட்டில் இருக்கிற காலரில் இருக்கிற அந்த ரவுண்டு நமக்கு கணக்கு கிடையாது. கீழே இருக்கிற பட்டியில் என்ன ரவுண்டு எப்படி வருதோ அந்த மாதிரி நம்ம வச்சு தையல் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தையல் போடுங்க. ஏன்னா அது கொஞ்சம் வில் ஷேப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் அது பெண்டாகி பெண்டாகி தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி கரெக்டாக துணி வச்சுட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். நம்ம ஏற்கனவே வச்சு தையல் போட்டோம் பார்த்தீங்கன்னா அந்த தையல் மேலேயே போடணும். ஏன்னா அந்த தையலை விட்டு நீங்கள் கீழே போடும்போது பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் அந்த தையல் தெரியும். அதனால் அந்த தையல் மேலேயே நீங்கள் வந்து தையல் போட்டு வரணும். கரெக்டாக அந்த ஏற்கனவே போட்ட தையல் மேலேயே தையல் வந்து போட்டு வரணும். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த கார்னர் வந்து கட் பண்ணக்கூடாது. நம்ம மேல் பக்கம் கட் பண்ணணும், கீழே கட் பண்ணக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே மடிச்சிக்கலாம். இந்த கார்னர் வந்து நம்ம துணியை அப்படியே வந்து மடிச்சிக்கலாம். ஒட்டை கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கீழ் கழுத்து பட்டியில் வர கார்னர் வந்து கட் பண்ணக்கூடாது, அப்படியே மடிச்சிக்கணும். அவ்வளோதான், காலர் வந்து ஓரளவுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அந்த கீழே இருக்கிற துணி வந்து நமக்கு லூஸ் விடாமல் இருக்கணும்னா அதை நம்ம லேசாக வந்து நகத்தில் வந்து கீறி விட்டுட்டு மேல் பக்கம் ஒரு தையல் ஒன்று போட்டுக்கணுங்கன்னா அது வந்து ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா வரும்.
இந்த தையல் ஒட்டி போடணுமான்னா எல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம நிறுத்திக்கலாம். ஸ்டார்டிங்கும் ஒரு 1.5 இன்ச்லேருந்து ஆரம்பிங்க, முடிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சில் முடிங்க. இது எதுக்காகன்னா நாம் வந்து துணியில் தான் உள்ளே கொடுத்து பட்டி வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் கிரீஃபாக நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தையல் வந்து நம்ம போடுறோம். இப்போ இது போடுறதுனால பார்த்திங்கன்னா இந்த காலரில் வந்து நல்லா கிரீஃபாக பிடிச்சிக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா காலர் நம்ம மடித்து தான் போட போகிறோம். பாருங்கள், 1.5 இன்ச்சு இருக்கும்போது நிறுத்தியிருக்கேன். அந்த சென்ட்ரு ஜாயிண்ட் வந்து கிரீப் கிடைக்கிறதுக்காக தான் அந்த தையல் வந்து நம்ம போடுறோம். காலர் மடிக்கும் போதும் வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப் நல்லா வரும். இப்போ நம்ம கீழே வந்து எந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி தையல் போட போகிறோமோ அந்த அளவுக்கு துணி விட்டுட்டு ஓரமாக ஒரே அளவு கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கழுத்து வந்து சட்டில் வந்து ஜாயின் பண்ணும்போது ஒரே அளவு தான் தையல் போட்டு வர போகிறோம். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே அளவு போட்டுக்குங்க. இப்போ சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிங்க. ஒரு காலர் வந்து இப்படி தான் வந்து ஃபினிஷிங் பண்ணணும். இதில் பாருங்கள், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்கள் கண்ணு முன்னாடி தான் தைச்சிருக்கேன். பார்க்க நீட்டாக அழகாக நல்லா ஃபினிஷிங்காக வந்திருக்கு. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.